நீங்கள் +2 முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை டிகிரி முடிச்சுட்டு ரொம்ப நாள் பிரேக்கில் இருந்தாலும் சரி, நீங்களும் டீச்சர் ஆகலாம். Profenaa Montessori Education Instituteல Montessori teacher training course சேர்ந்து நீங்களும் டீச்சர் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. 1 இயரில் கோர்ஸ் முடிச்சுட்டு டீச்சர் ஆகணும் அப்படின்னா அதுதான் மாண்டசரி டீச்சர் ட்ரைனிங். ஸோ இன்றைக்கி இருக்கிற லேடிஸ் படித்த படிப்புக்கு உண்டான மாதிரி ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஒரு ஜாபு இருக்கணும், ஜாபில் போகணும் அப்படின்னா அது டீச்சர் ஜாப். பட் நீங்கள் ஒன்று யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி எத்தனை லேடிஸ் வந்து படித்து முடிச்சுட்டு கரெக்டான ஒரு ஜாபுக்கு போயிருக்கிறாங்க. அது போக ஒரு லேடிஸ் படிக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட் அப்படிங்கிறதுக்காக. பட் எத்தனை பேர் அந்த ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பட் அந்த மாதிரி ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஒரு ஜாபுக்கு போகணும், ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டாக ஒரு லேடிஸ் இருக்கணும் அப்படின்னா நீங்களும் ஜாபுக்கு போகணும். அது டீச்சர் ஜாபாக இருந்தது அப்படின்னா இன்னும் ரெஸ்பெக்ட்ஃபுல் ஜாபாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. நெக்ஸ்ட் அந்த டீச்சர் ஜாபை நம்ம எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு teacher training qualification, teacher training certification அப்படிங்கிறது வேணும். அதை 1 இயர்லேயே நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கு உண்டான ஜாபை ரீச் பண்ணுறதுக்கு உண்டான அவ்வளவு சப்போர்ட்டும் Profenaa Montessori teacher training education பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா எல்லா லேடிஸும் வெளியில் வர ஆரம்பிச்சிருவாங்க, கற்றுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங்கை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய qualification 10th to degree, it means அதாவது 10th +2 degree எதுவாக இருந்தாலும் ஓகே. பட் இது போக பிஎட் முடித்தவங்களுக்குமே மாண்டசரி கேட்குறாங்க. இந்த கோர்ஸுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா 19 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் யார் வேணாலும் இந்த கோர்ஸை சூஸ் பண்ணலாம். ஆன்லைனில் இந்த கோர்ஸை நாங்கள் சக்ஸஸ் பண்ணி காமிச்சிருக்கிறோம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஃபாரின்ல இருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆன்லைன் மோட் மூலமாக எங்கள்கிட்ட கிளாஸஸ் வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஃபீட்பேக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடு ஃபீட்பேக். ஸோ அந்த மாதிரி ஆன்லைன்லேயும் மாண்டசரி டீச்சர் ட்ரைனிங் மெத்தட் அப்படிங்கிறத நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நிறைய பேருக்கு அது என்ன Montessori education, Montessori teacher training, so இந்த டீச்சர் ட்ரைனிங் மூலமாக நம்ம எந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் இருக்கும். ஸோ எந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்க முடியும் அப்படின்னா பிரக்யானந்தா அண்ட் குகேஷ் மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸை இந்த மாண்டசரி மெத்தட் மூலமாக நம்மளால் உருவாக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி தேடும்போது எல்லாருமே யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கூகுள். அதே மாதிரி ஏதாவது ஒரு ப்ராடக்டை நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும் ஆன்லைனில் அப்படின்னா எல்லாருமே யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட். ஸோ அதோட ஃபவுண்டர்ஸ் அண்ட் சிஇஓ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இயர்லி சைல்டு எஜுகேஷனில் மாண்டசரி மெத்தடில் படித்தவங்களாக தான் இருந்திருக்காங்க. யார் யாரெல்லாம் தேடலோடு இருக்கீங்களோ நீங்கள் எல்லாரும் Profenaa Montessori Education Institute-ஐ தேடி வரலாம். நன்றி, வணக்கம்.